بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما
அன்புக்குரிய சகோதரர்களே, ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத் மட்டக்களப்பு மற்றும் அம்பாறை மாவட்ட கிளைகள் சார்பாக எதிர்வருகின்ற 28ஆம் தேதி, இந்த மாதம் ஜனவரி மாதம் 28ஆம் தேதி அல்மரிஜான் முஸ்லீம் மகளிர் கல்லூரி என்ற நம்முடைய பாடசாலையில் ஒரு மாபெரும் மாநாட்டை நம்முடைய ஜமாத் ஏற்பாடு செய்திருக்கின்றது. தீவிரவாதத்துக்கு எதிரான முஸ்லீம்களுடைய தீவிர பிரச்சாரம் என்ற துணைப்பொருளில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற அந்த மாபெரும் மாநாட்டில் இஸ்லாமிய மார்க்கம் தீவிரவாதத்தை ஆதரிக்கக்கூடிய மார்க்கம் கிடையாது, இஸ்லாமிய மார்க்கம் தீவிரவாதத்துக்கு எதிரான மார்க்கம், இஸ்லாமிய மார்க்கம் இந்த உலகத்துக்கு நன்மையான காரியங்களை மாத்திரம் சொல்லிக் கொடுக்கக்கூடிய மார்க்கம், இஸ்லாம் என்பது இந்த உலகத்தில் வாழுகின்ற அனைத்து மக்கள் மீதும் சாந்தி சமாதானத்தை பொழியக்கூடிய மார்க்கம், இஸ்லாம் என்பது இந்த உலகுக்கு அல்லாஹ்வால் கொடுக்கப்பட்ட மார்க்கம், இஸ்லாம் என்பது தீவிரவாதத்தை வேறாடி மண்ணோடும் வேரோடும் பிடுங்கி எறியக்கூடிய மார்க்கம் என்று இந்த நாட்டுக்கும் இந்த நாட்டில் வாழுகின்ற அனைத்து மக்களுக்கும் சொல்லக்கூடிய ஓர் மாபெரும் மாநாடாக அந்த மாநாடு அமைய இருக்கின்றது. எனவே ஆண்கள் பெண்கள் அனைவர்களும் எல்லோருக்குமான ஏற்பாடுகள் அங்கே செய்யப்பட இருக்கின்றன. அனைவர்களும் வந்து அந்த மாநாட்டில் கலந்து கொண்டு இலங்கையில் வாழக்கூடிய முஸ்லீம்கள் சொல்லப்படாத இன்னும் எத்தனை தியாகங்களை செய்திருக்கின்றார்கள், இந்த நாட்டுக்கு இந்த முஸ்லீம்கள் செய்த அர்ப்பணிப்புகள் என்ன, இந்த நாட்டை முஸ்லீம்கள் எப்படி அரவணைத்திருக்கின்றார்கள். வரலாறு நெடுகிலும் முஸ்லீம்கள் இந்த நாட்டுக்கு செய்த தியாகங்கள் என்ன? முஸ்லீம்கள் இந்த நாட்டில் வந்தேரிகள் கிடையாது. முஸ்லீம்கள் இந்த நாட்டினுடைய குடிமக்கள், பூர்வீக குடிகளில் ஒரு குடியாக வாழக்கூடிய மக்களாகத்தான் முஸ்லீம்கள் இருக்கின்றார்கள். இஸ்லாமிய மார்க்கம் இந்த உலகத்தில் புனருஸ்தாபனம் செய்யப்படுகின்ற போது முஸ்லீம்கள் அது சிறந்த மார்க்கமாக இருந்ததனால் அந்த மார்க்கத்தை தழுவினார்களே தவிர, அரபு நாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்பட்டு அவர்களுக்கு பிறந்த குழந்தைகளாக இந்த நாட்டில் வாழக்கூடிய ஒரு முஸ்லீமும் கூட கிடையாது என்ற அந்த பேருண்மையை ஆணி தரைந்தா போல் இந்த நாட்டில் வாழுகின்ற அனைத்து மக்களுக்கும் எடுத்து சொல்லக்கூடிய ஒரு மாபெரும் மாநாடாக அந்த மாநாடு மிளிர இருக்கின்றது. எனவே இந்த மாநாடு என்னுடைய மாநாடு, இந்த மாநாடு இந்த சமூகத்தில் வாழக்கூடிய முஸ்லிம்களுடைய மாநாடு, இந்த மாநாடு இந்த இலங்கையில் வாழக்கூடிய அனைத்து முஸ்லிம்களுக்கு சொந்தமான மாநாடு. முஸ்லிம்களுடைய இருப்பையும் அவர்களுடைய பூர்வீக தன்மையையும் இந்த நாட்டுக்கு முஸ்லிம்கள் செய்திருக்கக்கூடிய தியாகங்களையும் மிக தெளிவாக எடுத்து சொல்லக்கூடிய மாநாடாக அந்த மாநாடு இருப்பதனால் அனைத்து முஸ்லிம்களும் அதில் கலந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கின்றது. ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத் இந்த நாட்டில் அதிகமான முஸ்லிம்கள் என்ன நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்றால், இந்த நாட்டுக்கு நாங்கள் வந்தேரிகள், பூர்வீக குடிகள் கிடையாது, இந்த நாட்டுக்கு வந்தேரிகளாக வந்து ஒத்துக்குடியாட்டத்தில் வாழுகின்ற மக்களாகத்தான் முஸ்லீம்கள் நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த நினைப்பு தவறானது என்று வரலாற்று ரீதியாக சரித்திரங்களை புரட்டி புரட்டி காட்டி அது எந்தெந்த புத்தகங்களில் அந்த வரலாறுகள் பொறிக்கப்பட்டிருக்கின்றன என்ற பேருண்மைகளை தெளிவாக சொல்லக்கூடிய மாநாடாக இந்த மாநாடு இருப்பதனால் முஸ்லீம்கள் கட்டாயமாக இதில் கலந்து கொள்ள வேண்டும் என்ற அந்த கோரிக்கையோடு, அன்புக்குரிய சகோதரர்களே, ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத் என்று சொல்லக்கூடிய இந்த இயக்கம் இந்த மாதிரி நன்மையான காரியங்களைத்தான் செய்கின்றது. அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை மாத்திரம் நம்முடைய சமுதாயத்துக்கு போதிக்காமல் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தோடு சேர்த்து இந்த உலகத்தில் வாழக்கூடிய எல்லா மக்களுக்கும் இந்த மார்க்கம் கிடைக்க வேண்டும் என்ற அந்த முன்னைப்போடும் இந்த ஜமாத் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. இதைவிட மேலதிகமாக சமுதாயத்துக்கு தேவையான நன்மைகள், சமூகத்தோடு சம்பந்தப்பட்டிருக்கின்ற பிணக்குகளோடு தொடர்புபட்ட விடயங்கள், எல்லா விடயத்தையும் கரங்கொண்டு கையாளுகின்ற ஒரு அமைப்பாக இருப்பதனால் இந்த அமைப்பை நோக்கி அனைத்து மக்களும் அமைப்புக்காக என்றில்லாமல் இவர்கள் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை சொல்லுகின்றார்கள், இந்த சமுதாயத்துடைய நன்மைக்காக போராடுகின்றார்கள். ஆயுதம் ஏந்தி கிடையாது, தங்களுடைய நாவுகளால் தங்களுடைய சொந்த குரலினால் இந்த சமுதாயத்துக்கு இழைக்கப்பட்டிருக்கின்ற கொடுமைகளை எடுத்துச் சொல்லி இந்த சமுதாயம் தலை நிமிர்ந்து வாழ வேண்டும், நம்முடைய சமுதாயத்தினுடைய இளம் சிறார்கள் எதிர்காலத்தில் ஒரு சுதந்திர காற்றை சுவாசிக்க வேண்டும் என்பதற்காகவும் சமூக நலன் கருதி பாடுபடக்கூடிய ஒரு அமைப்பாக இருப்பதனால் இந்த அமைப்பை நோக்கி வாருங்கள். இந்த அமைப்பை நோக்கி வந்தால் என்ன நன்மைகள் விளையும் என்றால், இந்த உலகத்தில் முஸ்லீம்கள் தங்களுடைய இருப்பை அடையாளப்படுத்திக் கொண்டு நான் ஒரு முஸ்லீம், அல்லாஹ் சொல்லுகின்றானே, வமன் அஹ்ஸனு கௌலன், அழகிய வார்த்தை சொல்லக்கூடியவன் யார்? மிம்மன் தஆ இலல்லாஹ், அல்லாஹ்வின் பால் மக்களை அழைத்து, வஅமில சாலிஹன், நல்ல அமல்கள் புரிந்து, வகால இன்னனி மினல் முஸ்லிமீன், நான் ஒரு முஸ்லீமாக இருக்கின்றேன் என்று சொல்லக்கூடியவனை விட அழகிய வார்த்தை சொல்லக்கூடியவன் யார் என்று அல்லாஹ் கேட்கின்றானே, அப்படி அழகிய வார்த்தை பேசக்கூடிய முஸ்லீம்களாக நாம் மாறுவதற்காக இந்த அமைப்பை நோக்கி நாங்கள் உங்களை அழைக்கின்றோம். இந்த அமைப்பு பல்வேறுபட்ட சாதனைகளை இந்த மண்ணில் நிலைநாட்டி இருக்கின்றது. அண்மை காலமாக GSP plus வழிச்சலுகைக்காக முஸ்லீம் தனியார் சட்டத்தை விட்டுக் கொடுக்கக்கூடிய ஒரு நிலை இந்த நாட்டில் இருந்தது. பாரிய இரண்டு ஆர்ப்பாட்டங்களை கொழும்பில் ஒன்று, sammanthurai ஒன்றில் நிகழ்த்தினாம். அரசனுடைய கவனத்தை ஈர்த்து முஸ்லீம்களுடைய சட்டம், தனியார் சட்டம், அது முஸ்லீம்களுக்காக இந்த நாட்டில் 1954ஆம் ஆண்டு வழங்கப்பட்ட சட்டம். அந்த சட்டத்தில் தன்னிச்சையாக அரசு கை வைக்காமல் அதற்கென்று நிறுவப்பட்ட ஜஸ்டிஸ் நீதிபதி மர்சூப் சலீம் மர்சூப் அவர்களுடைய தலைமையில் நிறுவப்பட்ட அந்த குழுவோ அல்லது இஸ்லாமிய இயக்கங்களுடைய அல்லது இஸ்லாத்தை பின்பற்றக்கூடிய மக்களுடைய தலைமைகள் தான் அதனை செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்தோம். அல்லாஹ்வுடைய அருளால் எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்களும் இந்த உரிமை சம்பந்தமாக பாராளுமன்றத்தில் பேசுவதற்கு முன்னாலேயே இந்த ஜமாத் சமுதாய நலம் கருதி களத்தில் இறங்கியது. அரசாங்கத்துடைய இந்த அரசினுடைய பிரதம மந்திரி ரணில் விக்ரமசிங்க அவருடைய நாவிலிருந்து வெளியாகின்றது, எந்த ஒரு வெளிநாட்டு சலுகைக்காகவும் முஸ்லீம் தனியார் சட்டத்தில் தன்னிச்சையாக அரசு கை வைக்காது என்ற வாக்குறுதியை இந்த நாட்டினுடைய பிரதம மந்திரி நமக்கு அளித்திருந்தார். இப்படித்தான் வரலாற்றை புரட்டக்கூடிய அரியவர சாதனைகளை இந்த ஜமாத் செய்து வருகின்றது. ஒரு காலத்தில் ஒரு சமுதாயத்துடைய உரிமை என்றால் அந்த சமுதாயம் அது சார்ந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை பாராளுமன்றம் அனுப்ப வேண்டும். பாராளுமன்றத்தில் அந்த உரிமைகள் பேசப்பட வேண்டும். அதற்கு பின்னால் தான் அது தொடர்பான அமைச்சரோ கேபினட் அமைச்சர்களோ மந்திரிமார்களோ ஒரு முடிவை எடுத்து அந்த சமுதாயத்துக்கு ஒரு தீர்வை கொடுக்கின்ற ஒரு முறைமை இந்த நாட்டில் இருந்தது.
ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத் அதை உடைத்து சிவில் சமுதாயங்கள் கூட, சிவில் அமைப்புகள் கூட, முஸ்லிம்களுடைய நலன் சார்ந்த அமைப்புகள் கூட தம்முடைய கோரிக்கைகளை முன்வைத்து அரசாங்கத்துடைய கவனத்தை ஈர்த்து வெற்றி கொள்ள முடியும் என்ற சாதனையை இந்த ஜமாத் நிகழ்த்தி காட்டியிருக்கின்றது. இப்படி பல்வேறுபட்ட துறை சார்ந்த விடயங்களில் இந்த ஜமாத் கரத்தில் எடுத்துக்கொண்டு நீதிக்காகவும் சட்டத்துக்காகவும் நியாயத்துக்காகவும் போராடக்கூடிய, குரல் கொடுக்கக்கூடிய ஒரு அழகிய இலங்கையினுடைய சட்டங்களை மதித்து ஜனநாயக ரீதியில் இயங்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருப்பதனால் இந்த அமைப்புக்கு உங்களுடைய கரங்கொடுங்கள், இந்த அமைப்புக்கு உங்களுடைய உதவி ஒத்தாசைகளை செய்யுங்கள். இப்படி நல்ல பல காரியங்களை நிகழ்த்துவதற்காக உங்களுடைய இடங்களை தாருங்கள். இந்த நாட்டுக்கு நிறைய செய்திகளை நாம் சொல்ல வேண்டி இருக்கின்றது. நம்முடைய மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கத்தை தெளிவுபடுத்த வேண்டி இருக்கின்றது. தப்பும் தவறுமாக முஸ்லீம்கள் சித்தரிக்கப்பட்டிருக்கின்றார்கள். முஸ்லீம்களை பயங்கரவாதிகளாக மாற்றி அல்லது ஒரு ஈன பிறவிகளாக சித்தரித்து அவர்களுக்கு எதிரான வன்முறைகளையும் அடக்குமுறைகளையும் கட்டவிழ்த்து விடக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுகின்ற ஒரு கைங்கரியம் இந்த நாட்டில் நடக்கின்றது. அவையெல்லாம் முறியடிப்பதற்காக எங்களுக்கு பிரச்சாரம் செய்வதற்கான இடங்கள் தேவைப்படுகின்றன. அந்த இடங்களை சில சகோதரர்கள் தந்துதவுகின்றார்கள். சமூக நலன் கருதி இந்த சமுதாயத்தின் மீது அக்கறை கொண்ட மக்கள் தருகின்றார்கள். அது போன்றுதான் இந்த இடமும். இந்த இடத்திலும் இந்த இடத்தை தந்த அந்த சகோதர சகோதரிகளும் அந்த குடும்பத்தவர்களும் இந்த நாட்டில் ஓரளவு படித்து முன்னுக்கு வந்த குடும்பமாக இருக்கின்றார்கள். அழகிய முறையில் இந்த இடத்தை நமக்கு தந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு நாம் நம்முடைய ஜமாத் சார்பாக நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். இதற்குரிய நல்ல பல கூலிகளை அல்லாஹ் அவர்களுக்கு முழுமையாக வழங்க வேண்டும். இதே போன்று ஒவ்வொரு வீட்டு கதவுகளை நாங்கள் தட்டுகின்றோம். இப்படி சமூக நலன் சார்ந்த பிரச்சாரங்களை செய்கின்றோம். இலவச குர்ஆன் மத்ரஸா ஒன்றை நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஏறத்தாழ 67க்கு மேற்பட்ட மாணவிகள் படித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இலவச குர்ஆன் மத்ரஸா மாணவிகளிடமிருந்து எந்த பதமும் நாங்கள் வசூல் பண்ணுவது கிடையாது. இஸ்லாமிய குடும்பத்தை உருவாக்குவதற்காக, இஸ்லாத்தை பின்பற்றக்கூடிய பெண்களை உருவாக்குவதற்காக வளர்ந்த பெண்களுக்கான குர்ஆன் வகுப்பு இலவசமாக நடத்தி கொண்டிருக்கின்றோம். அதே போன்று வளர்ந்த பெண்களுக்கான இஸ்லாமிய பேச்சாளர் பயிற்சி நெறிகள் நாங்கள் அமுல்படுத்திக் கொண்டிருக்கின்றோம். ஏழை எளிய மக்களுக்காக ஜக்காத் இருக்கின்ற மக்களிடத்திலிருந்து வசூலித்து அதனை அழகிய முறையில் நாங்கள் விநியோகித்துக் கொண்டிருக்கின்றோம்.
இரத்த தானம் செய்து கொண்டிருக்கின்றோம். சமுதாயத்தில் எத்தனை ஏழை எளியவர்கள் தன்னுடைய மனைவியை, தன்னுடைய பிள்ளைகளை வைத்தியசாலையில் சேர்த்துவிட்டு, தன்னுடைய கணவனை சேர்த்துவிட்டு அறுவை சிகிச்சைக்காக இரத்தம் தேடி அலைகின்றார்கள். ஒருவருக்கு இரத்தம் பெற வேண்டும் என்றால் 17-16,000 ரூபாயை கொடுத்து ஒருவரை அந்த இடத்துக்கு கொண்டு வர வேண்டி இருக்கின்றது. ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத் ஒவ்வொரு வருடமும் 2 அல்லது 3 இந்த இரத்த தான முகாம்களை ஏற்பாடு செய்து இரத்தம் வழங்குனர்களை சேகரித்து நம்முடைய வைத்தியசாலைக்கு இரத்த தானம் செய்து கொண்டிருக்கின்றோம். மக்கள் வருவார்கள், வைத்தியசாலைக்கு கோல போட்டு சொல்லிவிடுவோம், எங்களுடைய மக்கள் இன்ன பேருடையர் வருகின்றார், அவருக்கு ஒரு பொயின் இரத்தம் கொடுங்கள், அவர் எங்களுடைய அமைப்பு சார்பாக வந்திருக்கின்றார் கொடுங்கள் என்று சொல்லுவோம். எந்த பணமும் இல்லாமல் இரத்த தானம் நம்முடைய வைத்தியசாலையில் வழங்கப்பட்டிருக்கின்றது. கடந்த 3 வருடங்களாக ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத் தான் இந்த நாட்டிலேயே அதிகூடிய இரத்த தானம் செய்த அமைப்பாக அரசினால் விருது வழங்கப்பட்டிருக்கின்றது. இவர்களுடைய விருதுகள் எல்லாம் நமக்கு தேவை கிடையாது. ஆனால் முஸ்லீம்கள் இந்த நாட்டுக்கு பங்களிப்பு செய்வதில்லை, எந்த பங்களிப்பையும் முஸ்லீம்கள் வழங்குவதில்லை என்ற அந்த வார்த்தைகளை உடைத்திருக்கின்றோம். இல்லை இல்லை, இரத்தம் ஓட்டக்கூடிய சமுதாயம் இல்லை முஸ்லீம்கள். அவர்கள் தங்களுடைய சொந்த இரத்தங்களை தான தர்மம் செய்து முதலிடத்தில் வரக்கூடிய தகுதியை முஸ்லீம்கள் தான் இந்த நாட்டில் பெற்றிருக்கின்றார்கள் என்ற அந்த பேருண்மையை நம்முடைய ஜமாத் பறைசாத்திருக்கின்றது. இது நம்முடைய ஜமாத், இது வெறும் ஒரு சின்ன அமைப்புடைய ஜமாத் கிடையாது. இது நம்முடைய நாட்டினுடைய ஜமாத், நம்முடைய மக்களுடைய ஜமாத் என்று நாம் கருத வேண்டும். இந்த ஜமாத் இந்த மண்ணில் 2012ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. இதுவரைக்கும் ஏறத்தாழ 17 திருமணங்களை, சீதனமில்லாத திருமணங்களை, பெண்களை திருமணம் முடித்து தங்களுடைய வீடுகளுக்கு அழைத்து செல்லக்கூடிய 17 மாப்பிள்ளைமார்களை உருவாக்கி அல்லாஹ்வுடைய உதவினால் இந்த ஜமாத் திருமணம் முடித்து வைத்திருக்கின்றது. இப்படி ஒவ்வொரு காரியத்திலும் கவனம் செலுத்தி இஸ்லாம் என்பது பரிபூர்ண மார்க்கம் என்றால் இங்கே முஸ்லீம்களுக்கு வரக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் இஸ்லாம் தீர்வு சொல்ல வேண்டும் என்ற அடிப்படையில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்கின்றதோ அவற்றை தேடி அலைந்து ஆராய்ந்து மக்களுக்கு தெளிவை கொடுத்து மக்களுக்கு இந்த மார்க்கத்தை இலகுபடுத்துகின்ற காரியத்தை இந்த ஜமாத் செய்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மார்க்கத்தை இலகுபடுத்துங்கள், மக்களுக்கு இந்த மார்க்கத்தை சிக்கலான மார்க்கமாக காட்டாதீர்கள், இலகுபடுத்தி மார்க்கத்தை கொடுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள்.
இன்னும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அத்தீனு நஷியா, மார்க்கம் என்பது நலம் நாடுவதுதான், மற்ற மக்களுடைய நலன்களை பேணுவதுதான் இஸ்லாம் என்ற மார்க்கமே என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கின்றார்கள். அந்த அத்தனை கடமைகளையும் செய்யக்கூடிய அமைப்பாக நம்முடைய ஜமாத் இருக்கின்றது. அந்த ஜமாத்தை நோக்கி இளைஞர்கள் அணிதிரள வேண்டும், முதியவர்கள் அணிதிரள வேண்டும், பெண்கள் அணிதிரள வேண்டும். திரண்டு நம்முடைய இந்த ஊரை ஒரு இஸ்லாமிய மயமிக்க தெளிவான அழகிய இஸ்லாமிய மார்க்கத்தை பின்பற்றக்கூடிய சமுதாயமாக நாம் மாற்ற வேண்டும், சமூக மறுமலர்ச்சியை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக இந்த அமைப்பு பாடுபட்டுக் கொண்டிருக்கின்றது. இந்த அமைப்பை நோக்கி உங்களுடைய அன்பான கரங்களை நீட்டுங்கள் என்று கேட்டுக்கொண்டு இன்றைய இந்த பொதுக்கூட்டத்துக்கான எங்களுடைய இந்த உரையை நிறைவு செய்கின்றோம். வாஹிருதாவுனா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.